மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைக்கப்பட வேண்டும் என்றால் எது ஒரு கணவனுக்கு தேவை முதலாவது திருமணம் முடித்து கொடுக்கப்பட்டால் அந்த மனைவி யார் என்பதை முதலில் அறிந்து கொள் யார் அந்த மனைவி அந்த பெண் யார் அந்த பெண்ணுடைய தன்மை என்ன அந்த பெண்ணுடைய நன்மை என்ன அந்த பெண்ணிடத்தில் இருக்கக்கூடிய தீமை என்ன அந்த பெண்ணுடைய நல்ல குணம் என்ன கெட்ட குணம் என்ன அந்த பெண் எதை விரும்புவாள் எதை விரும்ப மாட்டாள் முதலில் அதை அறை அதை அறிந்து கொள் அதை படி அந்த பெண்ணோடு வாழ்ந்ததை படி அதை படிக்காமல் நீ ஒரு கற்பனையை செய்து கொண்டு இது தான் என் மனைவி இருக்க வேண்டும் என்று நினைக்காது உலகத்தில் யாருக்கும் அல்லாஹ் அபுல் ஆலமீன் அல்லாஹ் நாடியவர்களை தவிர யோசித்து பாருங்கள் மூமின்களை அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவசல்லமுடைய மனைவிமார்கள் அல்லாஹுடைய தூதரை அறிந்திருந்தார்கள் அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய மனைவி அறிந்திருந்தார்கள் ஆயிஷா ஆயிஷா்களை பார்த்த அல்லாஹுடைய தூதர் முகமது சொல்லுவார்கள் கோபத்தோடு இருக்கிறாய் எப்போது என் மீது இருக்கிறாய் என்பதை நான் அறிந்திருக்கிறேன் எப்படி அல்லாஹுடைய தூதர் நீ கோபத்தோடு இருந்தால் சொல்லுவாய் இப்ராஹிமின் இறைவனின் மீது சத்தியம் செய்கிறேன் என்று நீ சந்தோஷத்தோடு இருந்தால் சொல்லுவாய் முகமதின் இறைவனின் மீது சத்தியம் செய்கிறேன் என்று மனைவி அறிந்திருந்த கணவன் யார் உதாரணம் வேண்டும் இதை விட ஒரு மனைவி எப்போது சந்தோஷப்படுவால் கோபப்படுவால் இது சமூகத்துடைய தலைவருக்கு தெரியும் யோசித்து அப்படி தெரியவில்லையா அந்த மனைவியை புரியவில்லையா அல்லாஹுடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள் எப்போது அந்த பெண்ணை திருமணம் முடித்த உடன் அந்த பெண்ணுடைய முனியை விட்டு அல்லாஹுடைய தூதர் என்ன உதச்சுனார்கள் اللهم இன்னி اسالك من خيرها وخير ما جبلت عليه யா அல்லாஹ் இந்த பெண்ணுடைய நன்மைகளை எனக்கு கொடு இயர்க்கையில் அமைந்த இந்த பெண்ணுடைய நன்மைகளை கொடு தீமைகளை இந்த பெண்ணிடத்திலிருந்து வரக்கூடிய தீமைகளை தடுத்து விடு இந்த பெண்ணுடைய இயர்க்கையான தீமைகள் இந்த இயர்க்கை குணத்துடைய தீமைகளிலும் என்னை பாதுகாத்து விடு எத்தனை பேர் இந்த துவா செஞ்சோம் எத்தனை பேர் இந்த சுனத்தை ஆயாத்தாக்கணும் இப்போ மீதி இருக்கவங்களெல்லாம் என்ன செய்வீங்க இன்னொரு திருமணம் செய்வீங்களா

பிரிந்து விட வேண்டாம் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய வெறுப்பின் காரணமாக அந்த அந்த கணவன் அந்த பெண்ணிடத்திலே ஒரு குணத்தை கொண்டு வெறுப்படைந்தால் இன்னொரு குணத்தை கொண்டு திருப்தி அடையட்டும் உன் மனைவி உன் மீது கோபப்படுகிறாளா உன்னை சரியான முறையில் கவனிக்கிறாளே அதை நினைத்து திருப்தி அடை உணவு அவர்களுக்கு சரியாக சமைக்க தெரியவில்லையா உனக்கு சமைத்து கொடுக்க வேண்டும் என்று எண்ணம் இருக்கிறதே இந்த காலத்திலே அதை நினைத்து திருப்தி அடை

உங்களுடைய மனைவி மனைவியுடைய பொருத்தத்தை அடைவதற்காக வாழ முயற்சிக்காது முடியாது எந்த பெண்ணுடைய பொருத்தத்தையும் உலகத்தில் யாரும் அடைய முடியாது நீங்க தங்கத்தை வாங்கி கொடுங்க கோடி கோடியா கொட்டுங்க அந்த பெண் உங்களை கொண்டு திருப்தி அடையவே மாட்டான் வேண்டும் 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 என் கணவனுக்கு அது தான் யோசிப்பார் அது பெண்ணுடைய இயற்கை குணம் எல்லாம் செஞ்சதை யோசிக்க மாட்டான் என்ன செய்யறோம் அல்லாஹவை திருப்திப்படுத்த வேண்டும் என்று பெண்ணுக்கு கூட அல்லாகவை திருப்திப்படுத்த வேண்டும் என்று ஒரு கவல உணவை உன்னுடைய பெண்ணுடைய மனைவியுடைய வாயில் ஊற்றி கொடு ஊட்டு அல்லாகவை திருப்தி அடைய வேண்டும் என்பதற்காக உன்னுடைய பெண்ணை முத்தமிடு அல்லாஹ் அப்துல் ஆலமின் அந்த பெண்ணுடைய திருப்தியை வாங்கி கொடுப்பான் நீ செல்ல வேண்டிய யாரிடத்தில் தான் அல்லாஹிடத்தில் அல்லாஹிடத்திலே பொருத்தத்தை தேடி உன் மனைவியிடத்திலே நீ நடந்து கொள் அல்லாஹ் அதை பொருந்த வைப்பான் உன் மனைவியின் பொருத்தத்தை தேடி சென்றால் அந்த பெண் மரணமாகும் வரை அந்த பொருத்தத்தை உன்னால் அடைய முடியாது மூன்றாவது அந்த மனைவியிடத்தில் பேசும் என்ன வார்த்தைகளை பேசுகிறோம் என்று யோசித்து பேசு ஒரு பெண் வார்த்தைகளை கவனிப்பார் வார்த்தைகளை கவனிப்பார் ஒரு சின்ன வார்த்தையை ஏதோ கோபத்தில் சொல்லியிருப்பீங்க அந்த வார்த்தையை அவர் இறுதி காலம் வரை ஞாபகம் வைத்து சொல்லிக் கொண்டே இருப்பார் வார்த்தைகளை சரியாக பேசுங்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லுல்லாஹு அழகிவ செல்லம் அவர்களுடைய முறை அவருடைய மகளுடைய உள்ளங்களை வார்த்தைகளால் காயப்படுத்த மாட்டார்கள் நான்காவது எல்லா நேரத்திலும் அன்போடும் பாசமோடும் காதலோடும் ரொமான்ஸோடும் வாழ் ஹலால் ஹலால் ரொமான்ஸ் ஹலால் காதல் காதலிப்பது ஹலால் யாரே கல்லூரியில் படிக்கும் பொழுது கல்லூரியில் படிக்கக்கூடிய வாலிப பெண்ணை அல்ல ஹராம் அந்த பெண்ணோடு பேசுவதில் அந்த பெண்ணோடு டேட்டிங் செய்வதில் ஹலாம் ஹராம் டேட்டிங் ஹலால் எப்போது திருமணத்திற்கு பிறகு சேட்டிங் ஹலால் எப்போது திருமணத்திற்கு பிறகு திருமண ஒப்பந்தம் நடந்ததற்கு பிறகு அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹ் அழகி வசல்லமுடைய வாழ்க்கையை பாருங்கள் ஆயிஷா ரதி அல்லாஹ் சொல்லுகிறார்கள் நானும் அல்லாஹுடைய தூதரும் ஒரே பாத்திரத்தில் குளிப்போம் இருவரும் மாறி மாறி ஊற்றிக்கொண்டு குளிப்போம் எத்துணை பேர் என்னுடைய மனைவி மகளோடு குளித்தவர்கள் இலா இலாக இல்லல்ல திருமணம் முடிக்காத வாலிபர்கள் இருந்தால் கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள் அல்லாஹுடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள் கற்பனையில் மூழ்கி விடாதீர்கள் இல்ல இலாக இல்லல்ல அல்லாஹுடைய தூ சொல்ல சொல்ல வணக்கம் வழக்க முறை ஒவ்வொரு தொழுகைக்கு செல்லும் செல்வதற்கு முன்னாலும் தன்னுடைய மனைவியை முத்தம் என்று செல்வார்கள் யாருடைய வழிமுறை முஹம்மது ரசூல் அல்லா சொல்லாஹு அலிஹ் வசல்லமுடைய வழிமுறை தொழுகைக்கு செல்லும் பொழுது முத்தமிடுவார்கள் தன் மனைவியை இன்னைக்கு பக்கத்தில் வராதிங்க உது செஞ்சிருக்கீங்கன்றுவாங்க

ஒருக்க எல்லா கவனையும் மறந்து ஒரு உணவை ஊட்டோமானு ஊட்டுங்க அல்லாஹ் உங்களுக்கு அதை கொண்டே உங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக்கிருவான் மகிழ்ச்சியாக்கிடுவான் அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய மனைவி எந்த இடத்திலே கடித்தார்களோ அந்த உணவை அதே இடத்திலே வாங்கி கடிப்பார்கள் இல்லாஹ இல் அல்லாஹ் உஸ்பத்துல் ஹஸ்லாம் உஸ்பத்துல் ஹசம் என்னைய திருக்குறியோர்களே அல்லாஹ் ரபுலால மீன் இது பூண்ட வாழ்க்கையை நமக்கு தருவான்க அல்லாஹ்டைய தூதர் சொல்லல்லா ஹோ அலகிகுவர் செல்ல தன் மனைவியோடு ஓட்ட பந்தயம் வைப்பார்கள் ஓட்டப்பந்தயம் ரசு அல்லாஹ் சொல்லல்லா அலகிவர் செல்லம் தெருக்களில் ஓடுவார்கள் தன் மனைவியோடு என்ன ஒரு வாழ்க்கை பாருங்கள் இல்லாஹுடைய சூதருடைய வாழ்க்கை அது போன்று ஆறாவது மனைவியை நம்புங்கள் முதலில் சந்தேகம் கொள்ளாதீர்கள் மிகப்பெரிய நோய் அது சந்தேகிப்பது முதல் பெரிய நோய் அது போன்று பெண்கள் சந்தேகப்படுவப்படும் அளவிற்கு நடந்து கொள்ளக்கூடாது சந்தேகப்படுவது ஆண்களுக்கு மிகப்பெரிய நோய் அது போன்று பெண்கள் என் மன என் கணவனின் மீது சந்தேகப்படும் அளவிற்கு நடந்து கொள்ளக்கூடாது உறுதியான நம்பிக்கையோடு ஒரு நம்பிக்கையோடு சந்தேகம் இல்லாத வாழ்க்கையோடு அமைந்தால் தான் அந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் இல்லை இவனுடைய மூளை எல்லாம் குழம்பி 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 சீத்தானுடைய கட்டுப்பாட்டில் சென்று அந்த பெண்ணை தலா தோடும் அளவிற்கு இந்த சந்தேகம் அவனை கொண்டு செல்லும் பல குடும்பங்களுடைய பிரிவு சந்தேகத்தில் இருந்து எழுந்தது அல்லாஹ் இந்த நோயிலிருந்து இம்மை பாதுகாப்பான ஏழாவது கணவர் மனைவியுடைய முடிவை மனைவி ஒரு முடிவை கொடுத்தால் அதை மதியுங்கள் இவ என்ன எனக்கு முடிவு கொடுக்கிறது ஒரு பொம்புல அப்படின்னு சொல்லி தள்ளி போடாது அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு செல்லம் உதவியா உடன்படிக்க என்ன செய்வது என்று தெரியாமல் வருகிறார்கள் சஹாபாக்கள் கட்டுப்படவில்லை உள்ளே வருகிறார்கள் யாருடைய அறைக்கு கவலை என்று வரும் பொழுது அல்லாவுடைய தூதர் யாருடைய அறைக்கு சென்றார்கள் யாருடைய அறைக்கு மனைவியின் அறைக்கு சென்றார்கள் இலா ஹைல் அல்ல இன்னைக்கு வீட்டுக்கு போனால்தான் கவலை வெளியே வந்தால்தான் சந்தோஷம் இருக்கு இவனுக்கு ஏ இவன் மனைவியை அதோடு பழகவில்லை மனைவிடத்தில் எதை பகிர வேண்டுமோ பகிர்ந்த அந்த நட்பை அங்கே ஏற்படுத்தவில்லை நண்பனுக்கு முதலிடம் கொடுத்து மனைவியை பின்னால் தள்ளினான் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகுவ செல்லம் அந்த அறைக்குள் நுழைந்தவுடன் உங்க சொல்ல மறந்து அல்லாஹு நான் சொல்கிறார்கள் அல்லாஹுடைய தூதருடைய முகத்தில் இருந்த கவலையை நான் அறிந்து கொண்டேன் ஒரு கணவனுடைய முகம் உள்ளே வரும் பொழுது எப்படி இருக்கிறது மனைவி பார்க்க வேண்டும் அதன்படி நடந்து கொள்ள வேண்டும் உள்ள வந்தவுடனே எங்க ஜோய் அலிகாஸ்ல ஒரு பத்து பவுன் வாங்கிட்டு வந்துருவான்னு சொல்றீங்க அவன் கோபத்தில் இருக்கும்போது என்னாகும் என்னாகும் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகி செல்ல உம்மு சலமா ரதை அல்லாஹு நான் கேட்டாங்க அல்லாவுடைய தூதர் ஏன் இந்த கவலை ஏன் இந்த கவலை அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் என் தோழர்களுடைய வார்த்தைக்கு கட்டுப்படவில்லை இப்படி நிகழ்ந்து விட்டது உம்பராவை செய்யாமல் வா கொண்டு வந்த ஆடுகளை அறுத்து செல்ல வேண்டும் என்று கட்டளையிட்டேன் ஆனால் செயல்படுத்தவில்லை அவர்கள் அல்லாவுடைய தூதரே ஒன்றை சொல்லுகிறேன் நீங்கள் சென்று செயல்படுத்துங்கள் உங்களை பின்தொடரும் உங்கள் தோழர்கள் ல இல்லா ஹைவ் அல்லாஹ் உம்மு சலம் அறது அல்லாஹ் மன்ஹாவுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அல்லாவுடைய தூதர் வெளியே சென்று தங்களுடைய தலையை மடித்தார்கள் உங்கராவுடைய கடமையை முடிய முடித்ததற்கு பதிலாக ஆடுகளை அறுத்தார்கள் சஹா பாக்கலதை பின்தொடர்ந்தார்கள் உம்மு சலமா இல்லையே எங்களுடைய மனைவிமார்கள்னு கேட்காதீங்க ல இல்லா ஹைவ் அல்லா கட்டுப்படுங்கள் அல்லாஹ் ரபுலா அலமினின் செல்வத்தை வரக்கத்தை வைத்திருக்கிறார் எட்டாவது இந்நேரமும் பொறுமையை கையாளுங்கள் அல்லாவிற்கான உங்கள் மனைவி கோபப்பட்டால் உங்கள் மனைவிக்காக பொறுமையை கையாள வேண்டாம் நீங்கள் உங்கள் மனைவிக்காக அந்த பெண்ணிடத்தில் அன்பையும் பாசத்தையும் கோபத்தையும் காட்ட வேண்டாம் அல்லாவிற்காக காட்டுங்கள் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வான் அல்லாஹ் அப்பல் ஆலமின் மனைவி கோபப்பட்டால் நான் அதை சகித்துக் கொண்டால் அல்லாஹ் எனக்கு கூலி கொடுப்பான் என்பதற்காக காட்டுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு கூலி கொடுப்பான் இதை கொண்டு அல்லாஹ் எங்களை சொர்க்கத்திலே ஒன்று சேர்ப்பான் என்று காட்டுங்கள் அல்லாஹ் அதை உங்களுக்கு சொர்க்கத்திலே ஒன்று சேர்ப்பான் ஒன்பதாவது நேரமும் உங்கள் குடும்பத்திற்காக பிரார்த்தனை செய்து கொண்டிருங்கள்

வேண்டும் என்று விட்டால் மறதியிலே தவறியிலே விட்டால் அவர் பாவம் அது தௌபாவின் மூலமாக நிறைவேற்றப்பட வேண்டும் தொழுகை இல்லாத கணவர்கள் இந்த தொழுகையுடைய மனைவிகளுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது பெற்றோர்களால் பிள்ளைகள் தொழாமல் இருக்கிறார்கள் கவலை இல்லாமல் முஸ்லீம் பெண்களான ஆண்களும் பெண்களும் வாழ்கிறார்கள் இந்த வயசுலேயே காலையில நாலு மணிக்கு எழிஞ்சவன் பணியில் போய் தொழுகணுமா டென்த் எக்ஸாம் இருக்கு இவெல்லாம் தொழுக போனா என்னாகும் பரிசை குழந்தை பேருமே ல இலஹ இல்ல உனக்கு உங்களுடைய பிள்ளைக்கு உலகத்தை காட்டி வளர்க்கிறீர்களா உங்களுடைய பிள்ளைக்கு உலகம் மட்டும் போதும் என்று மறுமையை மறக்க வைக்கிறீர்களா அல்லாஹ் வா அல்லாஹ் மிகப்பெரியவன் இல்லை உங்களுடைய டென்த்து எக்ஸாமும் டோல்த் எக்ஸாமும் தான் மிகப்பெரியது என்பதை உங்களுடைய பிள்ளைக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்கிறீர்களா இந்த பிள்ளை எதை எதை நோக்கி செல்லும் வளர்ந்ததற்கு பிறகு து ஆ து உங்களுடைய குடும்பத்திற்காக யா யூ லதீனா அமனு ஈமான் கொண்டவர்களை கு அன் ஃபுச கும் அலி உங்களையும் உங்கள் குடும்பத்தார்களையும் ஈமான் கொண்டவர்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாங்கள் கடமை உங்கள் மனைவியை நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பது உங்களுடைய கடமை உங்களுடைய பிள்ளைகளை நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பது உங்களுடைய கடமை டென்த்து எக்ஸாமுக்கோ டுவெல்த் எக்ஸாமுக்கோ அல்லது உலகத்தில் மிகப்பெரிய நிறுவனங்களில் வேலை செய்யும் அளவிற்கோ உங்களுடைய பிள்ளைகளை வளர்ப்பது உங்களுக்கு தேவையாக இருக்கலாம் உங்கள் மீது கடமை கிடையாது நாளை வறுமையில் அல்ல உங்களுடைய பிள்ளையை இன்ஜினியர் படி இன்ஜினியர் படிக்க வைத்தீர்கள்லாம் என்று கேட்பானா டாக்டர் படிக்க வைத்தீர்களா என்று கேட்பாளா உங்களுடைய பிள்ளைக்கு மார்க்கத்தை கொடுத்தாயா நரகத்திலிருந்து வெளியே வரக்கூடிய காரியங்களை கற்றுக் கொடுத்தாயா உன்னுடைய பெண்ணுக்கு உன்னுடைய பெண்ணுக்கு ஹிஜாபை கற்றுக் கொடுத்தாயா உன்னுடைய பெண்ணுக்கு ஒரு ஆணிடத்தில் எப்படி பழக வேண்டும் என்ற முறையை கற்றுக் கொடுத்தாயா இன்னைக்கு வீட்டில் உட்கார்ந்துட்டு ஆணும் பொண்ணும் அவங்களுடைய தந்தையும் தாயும் பிள்ளைகளும் சேர்ந்து எதை பார்க்கிறாங்க நாடகம் சீரியல் இல்ல இலாக இல்ல இல்ல கேவலம் முஸ்லிம் சமூகம் கேவலம் தனக்கு முன்னால் தன்னுடைய மனைவி ஒரு அண்ணிய ஆணை டிவியில பார்க்கிறான் கணவனுக்கு உணர்வில்லை ஒரு மனைவி ஒரு கணவன் பார்க்கிறான் தன்னை தவிர இன்னொரு பெண்ணை நேரடியாக பார்த்தால் தான் தவறா டிவியில் பார்த்தால் தவறு கிடையாதா தவறு கிடையாதா இந்த விளக்கன் பிள்ளைக்கு பார்க்க கொடுக்கிறார்கள் உன் பிள்ளை ஒரு ஆணை திறமையிலே பார்த்து சென்னல் சம்மதிப்பார்கள் அந்த பெற்றோர்கள் டிவியிலே பார்த்தால் சம்மதிக்கிறார்கள் அப்படி பார்க்கவிட்டால் அவனை போன்று திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஒரு ஒரு வாலிபனை திருமணம் ஒரு வாலிபனை காதலிக்க அவன் என்ன செய்வாள் என்ன செய்வாள் அல்லாஹ் ரபுல்லாலுமே பாதுகாப்பானார்கள்